Hi hello வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. மீண்டும் ஒரு வெல்டிங் ஒர்க்கு. இந்த ஸ்பேஷனில் பார்த்தோன்னா கஸ்டமர் சொன்ன கம்ப்ளைண்ட்டு சைடு ஸ்டாண்ட் வந்து போட்டால் நிற்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சைடு ஸ்டாண்ட் போட்டாக்க இந்த சைடு ஸ்டாண்டு பைப் வந்து போயிடுச்சு. இல்லை கொண்டு கீழே கொண்டு வந்தாங்க, இது ஃபுல்லாகவே போயிடுச்சு. பழைய பீஸ் வந்து வெல்டிங்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. சைடு ஸ்டாண்டு ப்ராக்கெட்டு ஃபுட்ரெஸ்ட்டையும் இப்போ வந்து இதுக்கேற்ற மாதிரி அளவு எடுத்து பைப் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. ஏழு இன்ச்சு இதுக்கு அளவு, நம்ம அளவு தேவையான அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கலாய் பைப். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த டாக் இந்த பைப் வந்துட்டு இதில் பொசிஷன் வச்சு வெல்டிங் அடிச்சுக்கலாம். டாக்கா சின்னதாக ஒரு டாக்கா மட்டும் போட்டுக்கலாம். இப்போ வந்து டாக்கா போட்டு முடிச்சிட்டோம். இப்போ சைடு ஸ்டாண்டோட அளவு வந்து கரெக்டாக வச்சு நம்ம வெல்டிங் பண்ணிடலாம். அவங்க முனிமா கியர் லிவர் மாட்டிட்டு ஃபுட்ரெஸ்ட் வச்சு பொசிஷனுக்கு கரெக்டாக வச்சு ஒரு டாக்கா அடிச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் வச்சு டாக்கா போட்டாச்சு. டாக்கா போட்டு முடிச்சதுக்கப்புறம் கீழே ஒரு எல்லாத்தையும் கழட்டிட்டு அந்த நம்ம ஃபஸ்ட்டு வந்து செட்டிங் போட்ட பைப் வந்து செட்டாக திருப்பி எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு ஃபுல் வெல்டிங் ஏற்றிடுறோம். சைடு ஸ்டாண்டு ப்ராக்கெட்டு ஃபுட்ரெஸ்ட்டு மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா க்ளீனாக வெல்டிங் ஒர்க் ஏற்றிடுறோம். ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் திருப்பினும் இந்த பைப் எடுத்து வச்சு வண்டியில் வச்சு ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஃபிக்ஸ் பண்ணி ஃபுல் வெல்டிங் ஏற்றினா வெல்டிங் ஒர்க் முடிஞ்சிச்சு.
சைடு ஸ்டாண்டு வெல்டிங் ஏற்றியாச்சு. இப்போ வரது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட் வந்து ஃபுல் வெல்டிங் ஏற்றணும். வெல்டிங் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் சேஸில் வச்சு வெல்டிங்கை ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான். சைடு ஸ்டாண்டு ப்ராக்கெட்டை நம்ம கலாய் பைப் போட்டு க்ளீனாக பண்ணிடுறோம். ஃபுல் லோடு, ஹெவி லோடு எவ்வளோ கொடுத்தாலும் தாங்கும். அதனால தான் கலாய் பைப் போடுறது. நம்ம வண்டியில் வரது பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு பைப் வரும், அது அந்தளவு வந்து குவாலிட்டி இருக்காது. கலாய் பைப்புனாக்கா வண்டி பக்காவாக இருக்கும். நீங்கள் கலாய் பைப்புனாலும் உங்களுக்கே தெரியும், கட்டெல்லாம் வீட்டில் இந்த வெல்டிங் ஒர்க்கில் கட்டெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களே கலாய் பைப்பில் தான் செய்வாங்க. நம்ம இது ஒன்ஸ் போட்டிங்கன்னா ஜம்முன்னு கிடக்கும், அதோட எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது உங்களுக்கு. வெல்டிங் வேலை வந்து ஃபினிஷிங் பண்ணி முடிச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து மேக்னெட் கேஸ் எல்லாத்தையும் மாட்டி வண்டி டெலிவரி கொடுக்க வேண்டியதான். இது போன்ற யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நம்ம மேலும் வீடியோ போகிறதுக்கு நமக்கு வந்து ஆர்வமாக இருக்கும். Thank you. Follow my channel.